சரி, இதை இப்படி பாருங்க, இதை இப்படி கட் பண்ணி எடுத்துட்டு இதை லைட் லைட்டாக கிராஸாக கட் பண்ணி விடுங்க.
ம். ம்.
கிராஸாக கட் பண்ணி விட்டால் தான் கழுத்து நல்லா திரும்பும்.
ம்.
சரிங்களா?
ம்.
நெக்கு இப்படி அடித்து திருப்பினாலே இப்படி லைட் லைட்டாக கட்டணும். அதுக்காண்டி நீங்கள் இந்த தையலில் கட் பண்ணிடாதீங்க.
ஆ.
தையலில் கட் பண்ணால் சட்டையில் கட்டிங் வந்துடும். மறுபடியும் இப்படி எடுத்து விடுங்க.
ம்.
கீழே நீங்கள் அடித்தாச்சுன்னா இப்படி எடுத்துடலாம். கீழே அடிக்காமல் நீங்கள் விட்டுட்டிங்கன்னா மடிச்சடிக்கணும்.
ஓ. அப்படி சுத்து.
ஃபுல்லாக நல்லா இப்படி கரெக்டாக இப்படி எடுத்து வச்சு நல்லா திருப்புங்க. லைனிங் மேலே வரக்கூடாது.
ம்.
லைனிங் மேலே வராமல் நல்லா திருப்புங்க. இந்த முனியெல்லாம் இப்படி வச்சு எடுத்து வச்சு திருப்புங்க. திருப்பிட்டு கரெக்டாக அந்த இதில் அடிங்க. ஓரத்தில் ஓரத்தில் அடித்தா நல்லா அமைங்கிரும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் சுற்றி அடிங்க.
ம்.
சரியா?
ம்.
நல்லா ஃபஸ்ட்டு ஒன்று போல் நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் மிஷின் மேலே கொண்டு வைங்க. மிஷினில் வச்சு அடிங்க. என்ன
ம்.
இப்படி தான்ப்பா கழுத்தை அடித்து திருப்பணும். சரிங்களா? நீங்கள் லைனிங் கொடுத்து அடித்து தைக்கிறதா இருந்தால் இந்த கழுத்தை வந்து இப்படி தான் நீங்கள் ஃபஸ்ட்டு கழுத்தை அடிச்சுட்டு அப்புறம் கட் பண்ணி விட்டுட்டு இந்த சைடு கீழே நீங்கள் அடிச்சுட்டு ரெண்டு சைடையும் அடிச்சிட்டிங்கன்னா இந்த சைடோட கையை விட்டு இப்படி அடித்து திருப்பிடும். இது திருப்பிட்டீங்கன்னா எனக்கு சிலும்பல் வெளியே தெரியாது, சிலும்பல் உள்ளே போயிடும். இல்லைன்னா நீங்கள் துணி நீங்கள் ஒரு 2 இன்ச்சு நீங்கள் விட்டிங்கன்னா இப்படி மடிச்சு அடிக்கணும். இப்போ வெளியில் சிலும்பல் தெரியும். இதுனா நீட்டாக ஃபினிஷிங் ஆயிரும், சிலும்பலே தெரியாது. இதுலேயும் சிலும்பல் தெரியாது, இங்கேயும் சிலும்பல் தெரியாது.